அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அறிவோம் ஜோதிடம். இந்த சேனலுக்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் எங்களின் அன்பான வரவேற்புகள். வருடம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமையும் என அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். அதை பற்றி ஜோதிடர் திரிபுர சுந்தரி அவர்களிடம் கேட்போமா?
வணக்கம். நான் மயிலாடுதுறையிலிருந்து திரிபுர சுந்தரி. Saaman Sasha Astro சேனலில் நமது நிகழ்ச்சிகளை பார்த்து ஆதரவு அளித்து வரும் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம்மா. இந்த வருஷம், அதாவது 2026 நம் தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி அமையப்போகிறது? அப்புறம் பொதுவாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் எப்படி இருக்கும்?
இன்றைக்கி நம்ம விருச்சிக ராசியை பற்றி பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அப்படிங்கிறது செவ்வாயோட இன்னொரு ராசி. அதாவது மேஷம் ஒரு ராசினா விருச்சிகம் இன்னொரு ராசி, அதாவது ஸ்திர ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கவங்க குணம் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் மூர்க்கத்தனமாக இருக்காங்க, கொஞ்சம் கோபக்காரவங்களாக இருப்பாங்க. அப்படியாப்பட்ட அந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், ராசிக்கு 8ல் 2 5க்குரிய குரு மறைஞ்சிருக்கிறாரு. 5ஆம் இடத்துல சனி இருக்குது. இப்போ ஒரு 7-8 மாதமாகவே வந்து இந்த சனி அந்த 5ஆம் இடத்துல தான் இருக்குது. அது என்ன செஞ்சிட்ருக்கும் அப்படின்னா, குழந்தைகளால் சில இன்னல்களை கொடுக்கும், குழந்தைகள் மூலம் வெறுப்பை கொடுக்கும், அதாவது குழந்தைகளோடு சேர்ந்து இருக்க முடியாத நிலையை கொடுக்கும். அது அவரவர்கள் சுய ஜாதகத்தின்படி சில பிரிவுகளை கொடுக்கும். சில நேரம் குழந்தைங்க படிக்கிறதுக்காக வெளில போவாங்க, சில நேரங்களில் திருமணமாகி வெளில போயிடுவாங்க, சில நேரங்களில் மனஸ்தாபத்தால் பேசாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் 5ல் ராகு சனி இருக்கிறதால அந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்துகிட்ருக்கும். இப்போது 5ஆம் அதிபதியும் வந்து 8ல் மறைகிறாரு அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி தான் நிகழ்வு நடக்கும். ஆனால் 4ஆம் இடம் அப்படின்னு சொல்கிற வீடு வாகனங்கள் வாங்குகிற யோகங்கள்லாம் இவங்களுக்கு இப்போ நடந்துகிட்ருக்கும். ஏன்னா வந்து குரு வந்து 4ஆம் இடத்துல இருக்கிற ராகுவை பார்க்குது அப்படிங்கிறப்ப அதன் மூலம் நல்ல பலன்களை அடைஞ்சிட்ருப்பாங்க. இப்போது ஜூன் 2ஆம் தேதி இந்த குரு பயிற்சி ஆகுது. அதாவது மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு உச்ச குருவாக பயிற்சி ஆகுது. அப்போது அந்த இரண்டாம் இடத்திற்கும் 5ஆம் இடத்துக்கும் உரிய அந்த குரு உச்ச குருவாக பயிற்சி ஆகும்போது அவங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கும். அதாவது அது 5ஆம் பாவகத்தில் உள்ள அந்த சனிக்கு இந்த குருவோட பார்வை இருக்குது, உச்ச குருவோட பார்வை இருக்குது. அப்படிங்கிறப்ப அந்த குழந்தைகளால் இருந்த சில மனசங்கடங்கள்லாம் தீரும், நல்லவைகள் நடக்கும், பாக்கியங்கள் நிறைவேறும். 5ஆம் இடங்கிறது அங்கே பாக்கியத்தை குறிக்கிறது. அவங்க என்னென்ன நினச்சாங்களோ அதெல்லாம் நிறைவேறும்.
ஏன்னா ராசியையும் குரு பார்க்குது. குருங்கிறது உச்ச குருவாக இருந்து ராசியை பார்க்குறது ஒரு நல்ல நிலைமை. டிசம்பர் மாதத்தில் கடகராசியில் இருந்த உச்ச குரு பயிற்சியாகி சிம்ம ராசிக்கு வருது. அப்போ ராசிக்கு 10ஆம் இடத்தோட குரு தொடர்பு கொள்ளுது. சிம்மத்தில் குரு அமர்வது அப்படிங்கிறது ஒரு நல்ல நிலைமை. இப்போது ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து ராசிக்கு 2, 4, 6ஆம் இடத்தை அந்த குரு பார்க்குது. அப்படிங்கிறப்ப 2ஆம் இடம் வலிமை பெறும். 2ஆம் இடம் என்ன செய்யும்? அவங்க வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க வார்த்தை இருக்கும். வாக்குஸ்தானம் உயரும், வருவாய் உயரும். 4ஆம் இடத்துலான வீடு வாகன யோகங்கள்லாம் வாங்குகிற ஒரு நிலைமையில் அவங்க இருப்பாங்க. 6ஆம் இடத்தை பார்க்குறதால தொழில், அதாவது வேலையில் மாற்றங்கள் நிகழும். இப்போ இருக்கிற வேலையை விட இன்னும் கொஞ்சம் நல்ல வேலை கிடைக்கும். வேலையின் மூலம் நல்ல வருவாய் கிடைக்கும். ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதால வேலையால் தொழிலால் வருமானம் கிடைச்சி அதன் மூலம் நல்ல பயன்களை அடைவார்கள். ஆக இந்த வருடம் இப்போ ஜூன் மாதம் வரைக்கும் இந்த சனியால் மட்டும்தான் சில சில தொல்லைகள் குழந்தைகளால் இருக்கும். மற்றபடி இந்த குரு பயிற்சி மற்றும் ராகு கேதுக்கள் பயிற்சி, அதாவது 2026 டிசம்பரில் வர ராகு கேது பயிற்சிகள் இந்த விருச்சிக ராசிக்கு நல்ல அமோக பலனை கொடுக்கும். இந்த கோச்சார பயிற்சி அப்படிங்கிறது ஒரு 20% பலனை தான் கொடுக்கும். எல்லாமே நம்ம சுய ஜாதகத்தை பொறுத்து தான். என்ன தான் வந்து நமக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையில் கிரகங்கள் பயிற்சி ஆனாலும், இப்போ ராசியை வந்து விருச்சிக ராசிக்கு வந்து ஜூன் மாதம் உச்சகுரு பார்க்குது அப்படின்னாலும், நாம் சும்மா வெறுமனே உட்காந்துருந்தா அது வேலைக்கு ஆகாது. நம்மளோட உழைப்பு போட்டால் தான் நமக்கான ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கோச்சார குரு 20% பலனை தான் கோச்சாரம் அப்படிங்கிற ஒரு கிரகம் கொடுக்கும். எல்லாமே நம்ம சுய ஜாதகத்தை பொறுத்தது, அப்போது நடக்கும் தசாபுக்தியை பொறுத்தது அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க.